சாமி என்ன தள்ளி விட்டுருவாங்க போலயே.
ரொம்ப வாயடிப்பா கிழவி. எங்க வீட்டு கிழவி இவ. எங்க வீட்டு கிழவி இது ஊறப்பட்ட வாயடிக்கும் பாட்டி. 6 வயசு ஆகுது.
ஏன் ஆரம்பிக்கும் போதே
7 ஆரம்பிக்க போகுதா? ஐயோ, ரொம்ப பெருசுதான் அம்மா. ஒரு வயசு கம்மியா சொல்றேனாமா.
அழகா போட்டிருக்காங்க பாருங்களேன் கூட.
பொதுவெளி எங்கும் பெண்கள், ட்ரெஸ் கோடு பிங்க்கு. வந்தாச்சு வந்தாச்சு. இப்பதான் யாரையுமே இதுல அறிமுகம் இல்லை, எல்லாம் வாட்ஸ்அப்ல பார்த்ததுதான்.
போங்க, பின்கோ பின்கோடு பக்கம் ஜாயிண்ட் ஆகுங்க.
கேமரா
இந்த வராங்க பாருங்க எல்லாம் பின்கோடு.
எங்க இருக்கு?
ஆப்போசிட்.
எல்லா மாவட்டங்கள்ல இருந்து வராங்க. தமிழ்நாடு ஃபுல்லா.
எங்க நம்ம இதுல இருந்து அதிகம்
என்ட்ரி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
போயிட்டு வாங்க சித்தி, வெற்றிகரமா.
பண்ணின்னு கல்லு வா.
நாங்க எப்படி போயிடுவோம், நீ அப்படி இறங்குமா.
ஆச்சி ஆச்சி கூடயே போறேன்.
அத்தையோட அட்டையை ஓட்டிட்டு இருக்கேன்.
என்னுடைய வரையா வா.
டாடா, பாய் பாய்.
வெயிட் பண்ணுங்க.
நச்சு நச்சு பாட்டி கூட வரையா, அம்மா கூட இருக்கியா?
ஓகேப்பா.
ஏ அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. பைரவர் எங்க போனாலும் பைரவர் வந்துருவாரு. பிஸ்கெட் இருக்கா கையில? அம்மா டோர் க்ளோஸ் பண்ணிக்க. வரலையா பாப்பா? வரலையா? நான் பாத்துக்கிறேன், என்னோட அமைதியா இருந்துக்குவா, சேட்டை பண்ண மாட்டா. என் குட்டி
ஏன் இங்க போறீங்க? அங்க தானே போனோம்.
எங்க பாப்பா? அங்க பாரு பாப்பா, அந்த ஆண்டியெல்லாம் இருக்காங்களா, அங்க போவா.
நான் இங்க போலாம்,
பேக் எடுக்கிறேன்னா எடுத்துக்க, கல்லு மொபைல் இதெல்லாம். சரி வா.
இங்க போலாமே.
பொது வெளி அங்க புள்ள அமைதி. இப்பதான் அப்பா சொன்னாரு அமைதியா வரணும், சரியா? சேட்டை பண்ண. எங்க அம்மா கூட போறியா? சரி போ, ஆட்டோல போ. இல்ல போ போ, நீ போ. ஏ நந்து நந்து பாப்பா வரலாம் பாரு. ஏறிக்க ஏறிக்க வா, போயிட்டு பாய் பாய். ஏ பாய் ரோட இங்கடி
அந்த லாஸ்ட் நினைக்கிறேன். பாருங்களேன், யாரோ வந்திருக்காங்களா?
இருக்காங்களே. நான் யாரையுமே பார்த்தது கிடையாது இந்த அமைப்புல. எல்லாமே ஃபேஸ்புக் வாட்ஸ்அப். தேவி அக்காவை கூட நான் பார்த்ததில்ல, வாட்ஸ்அப்ல கூட பார்த்ததில்ல நான்.
அதனால இப்ப என்ன அப்படின்னா, நான் உங்களை என்னோட குழுவுல இணைக்க போறேன்.
புடி அப்படி புடி, லைவ் ஓடு.
இல்லையா?
ஆமா, தேவி தேவி மேடம் நான் பார்த்தது
அதுலதான் வந்து வெளியே வர வழி. அதான் அதுதான் வெளியே வர வழி.
நானே க்ளோஸ் பண்ண வேண்டாம்.
தேவி மேடம்,
திருப்பூர் தேவி மேடம்.
எதுங்க?
பிங்க் சுடிதார்.
யாரு?
திருப்பூர் தேவி மேடம் சரிதானா?
தீபா.
போன்ல பேசியிருக்காங்க. ஆமா, சொல்லுங்க மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
பாரிஸ்ல இருக்கோம்.
ஓகே.
பாரிஸ்ல இருக்காங்களே.
இப்ப நான் போயிட்டு என்னன்றா, எங்க Devi madam? Hello madam, Devi madam, Tiruppur Devi madam. இல்ல, திருப்பூர் தேவி மேடம். மேடம் நர்மதா மேடம் தேவி தெரியாது, பேசியிருக்கேன்.
கொண்டு வாங்க.
தருவாங்க.
ஃபர்ஸ்ட் அறிமுகமா செம்மையா.
ஆமா, அதனால இதுக்காகவே எடுத்து வந்த பிங்க்.
நானும் இதுக்காக தான் எடுக்கிறீங்களா?
அருமையா இருக்கு.
வாங்க, செல்ஃபி எடுக்குமா?
எடுங்க எடுங்க. குத்து.
இல்ல, எல்லாத்துக்கும்
கொடுங்க கொடுங்க.
முடி
இன்னைக்கு தான் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறோம். நர்மதா மேடத்தை என்னை தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். இவங்க தேவி.
குத்துற மாதிரி எடுத்து போட்டோ போட்டுருங்க குரூப்ல.
ஓ, ஃபோட்டோ எடுக்கணுமா? வெயிட்.
தேவி, அவர் போட்டு குத்துருவாரா தேவி?
ஓகேவா? கரெக்டா இருக்கா?
கொஞ்சம் மேல தூக்குங்க. ஏன் இவ்ளோ கீழே இறக்கிட்டீங்க? இங்க வைங்க.
இல்லையா? எனக்கு ஓகேவா?
உங்களுக்கு கரெக்டா இருக்கு. நீங்க மட்டும் அளவு வச்சுக்கோங்க.